எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்துமில் சென்ற ஆண்டு செய்த மதிப்பீடுகளின் அடிப்படையில் இந்த கல்வியாண்டு 2024-25 அவர்களை arumbu, mottu, malar என்ற வகைகளில் எவ்வாறு பிரித்தறியப்பட்டுள்ளார்கள் என்பதை BASELINE ASSESSMENT REPORT-ஐ பதிவிறக்கம் செய்து அறிந்து கொள்ளலாம். ennum ezhuthum 2024-2025க்கான BASELINE ASSESSMENT REPORT-ஐ எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமில் தேடும் இடத்துல எமிஸ் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TN schools emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த முகவரியை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான 11 இலக்க யூடேஸ் எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே ஒரு பெருக்கல் குறி இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். இங்கு மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ennum ezhuthum அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் this report shows the EE student wise level report of this particular school for the academic year 2024-25 அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பேஸ்லைன் ரிப்போர்ட்டை நீங்கள் பதிவிறக்கம் செய்வதற்கு ennum ezhuthum BASELINE REPORT DOWNLOAD அப்படின்னு பச்சை வண்ணத்தில் ஒரு பொத்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபைலானது டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ இங்கே ஓப்பன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. நண்பர்களே, இது போல் உங்களுக்கு காட்டப்படலை அப்படின்னா உங்களுடைய அலைபேசியில் கூகுள் சீட்ஸ் அப்படின்ற ஒரு செயலி இல்லாமல் இருக்கும். இந்த கூகுள் சீட்ஸ் செயலியை ப்ளே ஸ்டோர்லேருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். பின்பு ennum ezhuthum BASELINE ASSESSMENT REPORT-ஐ மீண்டும் ஒரு முறை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ண பேஸ்லைன் ரிப்போர்ட் ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணும் பொழுது ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே ஓப்பன் வித் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதில் கூகுள் சீட்ஸ் அப்படின்ற ஒரு செயலி உங்களுக்கு காட்டப்படும், அதை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ உங்களோட ஃபைலானது கூகுள் சீட்ஸில் இதே போல் உங்களுக்கு காண்பிக்கப்படும். நண்பர்களே, இந்த பக்கத்தில் district, block, educational district, school type, school ID இதெல்லாம் உங்களுக்கு பொதுவான தகவலாக இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம ஹைட் பண்ணலாம் அல்லது டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ அது எவ்வாறு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் ஏ அப்படின்ற எழுத்தை அழுத்துங்க.
இதுபோல் அந்த காலம் ஃபுல்லாக உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். இப்போ இந்த இடத்துல ஒரு சிறிய புள்ளி போல் இருக்கும். அதை அப்படி நகர்த்துனீங்க அப்படின்னா இதில் ஒவ்வொரு காலமாக தேர்ந்தெடுக்கப்படும். இதில் தேவையான காலத்தை இது போல் தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ என்னோடய அலைபேசியில் எடிட் அப்படின்ற ஒரு பாக்ஸ் காட்டப்படுது. இந்த பாக்ஸில் இப்போ கீழே வந்தீங்கன்னா ஹைட் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காட்டப்படுது. இந்த ஹைடை நான் அழுத்தினேன் அப்படின்னா தேர்ந்தெடுத்த அனைத்து காலமும் உங்களுக்கு ஹைட் ஆகிடும். இப்போ சில பேர்த்தோட அலைபேசியில் பார்த்தீங்கன்னா டெலிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காட்டப்படும். அது எவ்வாறு அப்படின்னா, இப்போ தேர்ந்தெடுத்த இந்த காலங்களில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் காப்பி, பேஸ்ட் இது போல் ஆப்ஷன்ஸ் காட்டப்படும். அதில் இறுதியில் பார்த்தீங்கன்னா 3 புள்ளிகள் இருக்கும். அந்த 3 புள்ளிகள் அழுத்துனீங்க அப்படின்னா டெலிட் ஆப்ஷன் காட்டப்படும். அந்த டெலிட்டை நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா தேர்ந்தெடுத்த அனைத்து காலமும் உங்களுக்கு டெலிட் ஆகிடும். இப்போ என்னோடய அலைபேசியில் இது போல் ஹைட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காட்டப்படுது. நான் அதை அழுத்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ந்தெடுத்த அனைத்து காலமும் ஹைட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா UDISE code, school name, student ID, student name, class, mathematics, English, Tamil. இப்போ இந்த பாடங்களில் மாணவர்கள் என்ன நிலையில் இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எல்லா காலத்துக்கும் நம்ம ஃபில்டரை தேர்ந்தெடுக்கணும். அதற்கு இப்போ ஸ்கூல் நேம் அப்படின்றத அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா டூல்ஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஃபைல், வியூ, டேட்டா அப்படின்னு இருக்கும். அதில் டேட்டாவை அழுத்துனீங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டப்படும். அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஃபில்டர் ஆப்ஷன் எனேபிள் ஆகிருக்கும். இப்போ இந்த பக்கத்தை மறைப்பதற்கு அந்த கீழ்நோக்குக்குறியை அழுத்துனீங்க அப்படின்னா அது மறைந்துடும். இப்போ ஒவ்வொரு காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறியதாக கீழ்நோக்கு குறி உங்களுக்கு காட்டப்படும். இவ்வாறு இருந்துச்சுன்னா நம்ம ஃபில்டர் பண்ணலாம் அப்படின்றது அர்த்தம். இப்போ சில பேர்த்தோட அலைபேசியில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு 3 புள்ளி இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா கிரியேட் ஃபில்டர் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா எல்லா காலத்துலேயும் உங்களுக்கு ஃபில்டர் ஆப்ஷன் எனேபிள் ஆகும். இப்போ ஒவ்வொரு காலமில் இருக்கக்கூடிய சில எழுத்துக்கள்லாம் மறைஞ்சிருக்கு. இப்போ அதை நம்ம வந்து முழுசாக தெரியணும் அப்படின்னா இப்போ எஃப் அப்படின்ற இடத்த அழுத்துங்க. இது போல் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும். அதில் இதில் சிறிய கோடு போல் இருக்கும். அதை அப்படி இழுங்க. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் முழுவதும் காட்டப்படும். இதே போல் ஒவ்வொரு காலத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் இது போல் இழுத்து முழுவதும் தெரிகிற மாதிரி வைத்து கொள்ளுங்கள்.
அடுத்து மாணவர்களுடைய பெயரை அசெண்டிங் ஆர்டரில் மாற்றணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் அசெண்டிங் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ மறுபடியும் அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துனீங்கன்னா அந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து வகுப்பு கிளாஸை வந்து அசெண்டிங் ஆர்டரில் மாற்றணும். அதற்கு அந்த கிளாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. மறுபடியும் அசெண்டிங் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே இருக்கக்கூடிய கீழ்நோக்குரிய அழுத்தினீங்கன்னா அந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் அப்படின்ற காலத்தில் 2ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை உங்களுக்கு வரிசையாக காட்டப்படும். இதில் ஒவ்வொரு வகுப்புலையும் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஏயிலிருந்து அசெண்டிங் ஆர்டரில் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ 2ஆம் வகுப்பு அப்படின்னா அதில் ஏயிலிருந்து இசட் வரையில் உள்ள பெயர்கள் வந்து அசெண்டிங் ஆர்டரில் உங்களுக்கு மாறி இருக்கும். இப்போ 3ஆம் வகுப்பு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அங்கே வந்து ஏயிலிருந்து இசட் வரையிலும் உள்ள பெயர்கள் வந்து அசெண்டிங் ஆர்டரில் காட்டப்படும். இதுபோல் ஒவ்வொரு வகுப்புக்கும் தனித்தனியாக உங்களுக்கு அசெண்டிங் ஆர்டரில் மாறி இருக்கும். நண்பர்களே, அடுத்து இந்த பக்கத்தை நம்ம ஷேர் பண்ணி பிரிண்ட் பண்ணுவதற்கு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஷேர் அஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் சேவ் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே WhatsApp அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ WhatsAppல் நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவர்களை தேர்ந்தெடுங்க. அடுத்து கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ மறுபடியும் கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ ஃபைலானது உங்களுக்கு ஷேர் ஆகிடும். இப்போ இந்த ஃபைல் வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு உங்களுடைய பள்ளிக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல ennum ezhuthum BASELINE ASSESSMENT REPORT-ஐ பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுடைய பள்ளியிலுள்ள மாணவர்கள் arumbu, mottu malar என்ற 3 வகைகளில் எவ்வாறு அவர்கள் பிரித்தறியப்பட்டுள்ளார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.